கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதியான அட்டுக்கல், குப்பேபாளையம், தேவராயபுரம், சிலம்பனூர், நரசீபுரம் உள்ளிட்ட பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய கிராமங்களாகும். இதனால் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் அவ்வப்பொழுது விவசாய நிலங்களின் வழியாக இடம்பெயர்கிறது. இதனால் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து அங்கு விளைவிக்கக்கூடிய பயிர்களை சாப்பிடுவது வழக்கமான ஒன்றாக உள்ளது. இந்நிலையில் தொண்டாமுத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவர் குப்பேபாளையம் பகுதியில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் தென்னை கன்று விவசாயம் செய்து வருகிறார். கடந்த முப்பதாம் தேதி இரவு காட்டு யானை ஒன்று விவசாய பூமியில் தென்னை மரத்திற்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய பைப்பை உடைத்த காட்சி அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சி தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி வனவிலங்கு ஆர்வலர்கள் தெரிவிக்கையில், தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் பொய்த்து போனதால் மலைப்பகுதிகளில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. இதனால் தண்ணீர் அருந்துவதற்காக வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராம பகுதிக்குள் நுழைந்து விடுகிறது. இதனை தடுக்க யானைகள் வழித்தடங்களில் தண்ணீர் தொட்டிகள் அதிக அளவு அதிகப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கோவை நேசராஜ்.